வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு முறை நீங்கள் முக்கியமான வேலைக்காக வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்க, வெளியே வரீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எதிரில் ஒரு பிணம் வந்து போகுது, ஊர்வலம். உங்கள் மனம் உடனே பதறிடும். இதோட அர்த்தம் என்ன? இது நல்லதா கெட்டதா? இன்றைக்கி நம்ம இதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோவில். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த பூமியில் எந்தவித சந்தேகமும் இன்றி ஒரு விஷயத்தை நம்பலாம் என்றால் அது மரணம்தான். ஏன்னா வாழ்க்கையை பற்றி தான் நம்மால் உறுதியாக எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் மரணம் நிகழும் அப்படிங்கிறத மட்டும் எல்லாராலும் சொல்ல இயலும். நாம் பிறக்கும் போதே நமது மரணம் அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இதைத்தான் அனைத்து மதங்களுமே சொல்லியிருக்கு. இந்தியாவில் சகுனங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. நல்ல காரியத்தை துவங்கும் போதோ அல்லது முக்கியமான வேலைக்காக வெளியே செல்லும் போதோ சகுனம் பார்ப்பது செல்வது அப்படிங்கிறது இன்றைக்குமே நடைமுறையில் இருக்கும் ஒரு பழக்கங்க. அந்த வகையில் நல்ல காரியத்தை தொடங்கும் முன்னாடி பிணத்தை பார்க்கறது நல்ல சகுனம் என்னும் வினோத நம்பிக்கை நம்ம சமூகத்தில் இருக்குது. இதுக்கு பின்னால் சில சுவாரஸ்யமான காரணங்களும் இருக்குங்க. இந்த பதிவில் வெளியே சொல்லும்போது பிணத்தை பார்த்து செல்வது ஏன் புனிதமானதாக கருதப்படுது அப்படின்னு பார்க்கலாம். மரணம் அப்படிங்கிறது வாழ்க்கையோட சுழற்சியில் இருந்து தப்பிக்க உதவுது. இந்து வேதங்களின்படி நமது மரண நேரம் அப்படிங்கிறது முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டது. அதிலிருந்து ஒரு நொடி கூட கூடவோ குறையவோ செய்யாது. மரணத்தின் கடவுளான யமதர்மன் நம் மரண நேரத்தின் போது நம் ஆன்மாவை பூமியிலிருந்து கொண்டு வர யமதூதர்களை அனுப்புவாராங்க. ஆன்மா உடலை விட்டு பிரிந்த பிறகு அதற்கு எந்த வலியும் இருக்காது. பயம், பற்று, துரோகம் போன்ற என்று எந்த உணர்வுமே வந்து இருக்காது. பஞ்சபூதங்களான பூமி, நீர், காற்று, ஆகாயம், நெருப்புன்னு எல்லாத்துல இருந்தும் விலகி இருக்குமாமா. ஒருவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட உடலானது மோட்சம் அப்படின்னு அழைக்கப்படுது. தனது இறுதி பயணத்திற்கு தயாராகுது. ஆண்கள் மற்றும் விதவைய பெண்களின் உடல்கள் வெள்ளை துணியிலும் சுமங்கலி பெண்களின் உடல்கள் சிவப்பு நிற துணியிலும் மூடப்பட்டு பூக்கள், புதிய துணிகள் அணிவிக்கப்பட்டு இறுதி சடங்குகள் செய்யப்படும். உறவினர்கள் தோளில் சுமக்க இறந்தவர்களின் உடல்கள் இடுகாட்டை நோக்கி எடுத்து செல்லப்படும். இந்து மதத்தில் இறந்தவர்களின் உடல் எப்பொழுதும் அவர்கள் செல்லும் வழக்கமான வழியிலேயே எடுத்து செல்லப்பட வேண்டும் என்று கூறப்படுது. அவங்க பார்த்த இடங்கள், வழிகளில் அவர்களை எடுத்து செல்வது ஆன்மாவிற்கு அமைதியை தரும் என்று கூறப்படுகிறது. இதுதான் உண்மையான இறுதி ஊர்வலங்க. ஒருவர் திடீரென சவ ஊர்வலத்தை பார்த்தால் உடனடியாக கைகளை கட்டிக்கொள்ள வேண்டும். தலையை கீழ்ப்புறம் பார்த்தவாறு சிவநாமத்தை உச்சரிக்க வேண்டும். இது இறந்தவர்களுக்கு அளிக்கும் மருதிய மரியாதையாக மட்டுமில்லாமல் அவர்களின் ஆன்மா அமைதியடைய நாம் ஈசனை வேண்டுவதாகும். இப்படி செய்வது அந்த ஆன்மாவின் துயரத்தை போக்குவதாகும் வேதங்கள் சொல்லுதுங்க. இறந்த ஒருவருக்கு இறுதி சடங்கு செய்வது என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இதுதான் அவர்களின் ஆன்மாவை மேல் உலகத்திற்கு
இறுதி சடங்கின் போது இது செய்யப்படுகிறது. பொதுவான காரியங்களை பற்றி பேசுவதை தவிர்த்து கடவுளின் பெயரை உச்சரிப்பதோ அல்லது கடவுளின் இறந்தவருக்காக வேண்டுவதோ ஆன்மாவிற்கு மட்டுமின்றி உங்களுக்கும் நல்லதாகும். ஒருவர் இறுதி ஊர்வலத்தையோ அல்லது பிணத்தையோ பார்க்கும்போது உடனடியாக தனது மனதில் இருக்கும் ஆசைகளையும் எண்ணங்களையும் கூற வேண்டும். ஏனெனில் ஆன்மாவானது இறந்தவுடன் தான் கேட்கும் அனைத்து வார்த்தைகளையும் யமதர்மனிடம் சென்ற பின் கூறுமாம். உங்களின் ஆசைகளை நிறைவேற்றும் தூதுவனாக நீங்கள் பார்க்கும் பிணத்தின் ஆன்மாக்கள் இருக்குமாம். நல்ல சகுனம் அப்படின்னா சாஸ்திரங்களின்படி நீங்கள் செல்லும் வழியில் இறுதி ஊர்வலத்தை பார்ப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்று கூறப்படுகிறது. இது உங்களின் நல்ல எதிர்காலத்திற்கான சிறந்த அடையாளமாகும். உங்களின் ஆசைகள் மற்றும் தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் முடிந்து உங்கள் வாழ்வில் இருக்கும் தடைகள் மற்றும் கஷ்டங்கள் அந்த பிணத்துடன் எரிக்கப்பட்டு விடும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே இனி எதிரில் பிணத்தை பார்த்தால் உங்கள் பயணத்தை சிறிது நேரம் தள்ளி வைத்துவிட்டு இதை செய்யுங்கள். சவத்தை தூக்க தோள் கொடுப்பது ஒரு யாகம் செய்வதால் கிடைக்கும் புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும் வேதங்கள் கூறுகிறது. முன்பின் தெரியாத ஒரு ஆன்மாவிற்கு நீங்கள் வேண்டும் போது அது உங்களின் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும்.